தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த Jiva padhaai சேனலை பார்க்குற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்க. ஆண்டோட வார்த்தையில கேட்கறதுனால உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆஹ் அந்த நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க, லைக் பண்ணுங்க, மற்றவர்கள் தெரியப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ரெண்டு தீமோத்தேயு ஒண்ணு பதிமூணாவது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். நீ கிறிஸ்து இயேசுவை பற்றி விசுவாசத்தோடவும் அன்போடவும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களையும் சட்டத்தை கை கொண்டேரு அப்படின்னு நம்ம இந்த இடத்துல பாக்குறோம். ஆஹ் பாருங்க, இந்த வசனத்துல வந்து ஆஹ் நம்ம படிச்சுட்டு ஏனதானோன்னா நம்ம விட்டு விடக்கூடாது, நம்ம காதுனால கேட்டுட்டும் விட்டுறக்கூடாது. கேட்ட வசனத்தை நம்ம என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும் அன்போட. அந்த வசனத்துல சில வேளை கடிந்து கொள்ற வசனங்களே இருக்குது, நம்மளை சீர்படுத்துற வசனங்களே இருக்கிறது, நம்மளை நல்வழியில நடத்தக்கூடிய வசனங்களே இருக்கிறது. இந்த வசனம் ஆண்டவர் எப்படி நமக்கு நம்மளோட ஒவ்வொரு வாரமும் பேசுறாரோ, நம்ம படிக்கிற பகுதியில நம்மளோட பேசுறாரோ, அந்த வசனத்தை நம்ம கை கொண்டு நடக்கணும். அது மட்டும் இல்ல, சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். அந்த வசனங்கள் இப்போ அந்த நம்ம கவர்மெண்ட் ஒருத்தங்க ஏதாவது ஒரு சட்டம் போட்டா நம்ம உடனே என்ன செய்யறோம்? கீழ்ப்படிகிறோம். அதை வந்து என்ன செய்யறோம்? உடனே நம்ம கை கொண்டு நடக்கிறோம். ஆஹ் என்னென்னமோ நம்ம நமக்கு வந்து என்ன அரசாங்கம் சொல்றதுக்கெல்லாம் எல்லாத்தையும் நம்ம வந்து உடனே நம்ம செய்யறோம். ஆதார கொண்ட ஆதார கார்டை கொண்ட பதிவு பண்ணுங்க, இத்தனை தேதிக்குள்ள இந்த மூணு நாள் தான் அப்படின்னு டைம் கொடுத்தா உடனே போயிட்டு பதிவு பண்ணிடுவோம். இதெல்லாம் சட்டத்திட்டங்கள். அதே போல நம்ம ஆண்டவர் சொல்லியிருக்கிற வசனத்தை நம்ம கீழ்ப்படியும் பொழுது பாருங்க, அதுல ஆரோக்கியமான ஆரோக்கியம் இருக்கிறது. ஆரோக்கியமான வசனங்களை சட்டத்தை கை கொண்டு கை கொண்டு அப்ப வசனத்தை கேட்கறதுனால, அது கை கொண்டு நடக்கிறதுனால நம்மளுடைய வந்து சரீரத்துல ஆரோக்கியம் உண்டு, மனசுக்கு ஆரோக்கியம் ஆரோக்கியம் உண்டு, நம்மளுடைய ஆத்மாவுக்கு ஆரோக்கியம் உண்டு. ஆஹ் வந்து அந்த வசனத்தை கேட்கறதுனால அவ்வளவு தூரம் அதுல ஆசீர்வாதம் அடங்கி இருக்குது. அதனால நீங்க வசனத்தை வந்து எவ்வளவு தூரம் நீங்க கை கொண்டு நடக்கிறீங்களோ, அதை ருசி பார்த்து பாக்குறீங்களோ, அவ்வளவு தூரம் அதுல ஆரோக்கியம் இருக்கிறது, அதுல ஜீவன் இருக்கிறது. இந்த வசனத்துப்படி நீங்க வந்து முயற்சி எடுங்க, படிங்க, ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். அதுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். சபையில என்ன சொல்றாங்களோ அதுக்கு கீழ் அது வந்து பாருங்க. இப்ப வந்து ஆண்டவர் சொல்லிருக்காரு, பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறணும், ஞானஸ்நானம் எடுக்கணும், சபை ஆராதனை விடக்கூடாது, இப்படிலாம் சொல்லியிருக்கு. இதெல்லாம் சட்டங்கள் நம்ம கொடுத்துருக்க ஆண்டவருடைய சட்டம். ஏன் இதெல்லாம் நம்ம கை கொண்டு நடக்கும்போது அப்ப என்ன என்ன ஆகுது? ஆரோக்கியம் அதுல இருக்குது, அதுல சந்தோஷம் இருக்குது, சமாதானம் இருக்குது. இதான் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குது. விதமா ஏசப்பா உங்களையும் ஆசீர்வதிப்பாரு, உங்களுக்கு ஆரோக்கியத்தை ஆண்டவர் தருவார். உங்க ஆவி ஆத்மா சரீரத்துல உங்க மனசுல எல்லாவற்றுக்கும் ஆரோக்கியம் தருவாரு. நான் உங்களுக்கான ஜெபிக்கிறேன்.
பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. அந்த நாள்ல ஆண்டவரே அப்பா பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே இந்த நாள்ல நீர் ஆசீர்வதி. இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. குறைவுகளை நிறைவாக்கும் ஆண்டவரே. உமக்கு தோத்திரம், தோத்திரம். ரொம்ப நாளுக்கெல்லாம் ஆண்டவரே அப்பா உமக்கு தோத்திரம் குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க இந்த வருஷத்துல ஆண்டவரே. உமக்கு தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஏசாப்பா உமக்கு தோத்திரம். நாள் ஆண்டவரே விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம், மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு ஆண்டவரே அப்பா அந்த மழைனால எந்த பாதிப்புகள் வராதபடி காத்துக்கொள்ளுங்க இயேசுவே. நீங்க உதவி செய்யுங்க அப்பா. அப்பா சிறு சிறு வியாபாரங்களை செய்யறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும், ஞானத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே. உமக்கு தோத்திரம். வியாதியும் படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு ஆண்டவர் அப்பா நீங்க விடுதலை கொடுங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம். தங்களுக்குரியவர்களை இழந்து விட்டு கண்ணீரோட இருக்கிற ஒவ்வொருத்தரையும் தைரியப்படுத்துங்க, ஆறுதல் படுத்துங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம், நன்றி ஏசப்பா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற காதுனால கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.